Hi hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி உடைச்சக்கல்ல மாவு கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா காய வச்சிடலாம். நம்ம வீட்டுக்குள்ளேயே காய வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா கொஞ்சம் காயட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடு ஏறினதுக்கப்புறம் அந்த அரிசியை போட்டு நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்தெடுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் உடச்சக்கல்ல பார்த்திங்கன்னா நான் ரொம்ப குட்டி ஸ்பூன் வச்சுருக்கேன். அதில் மூணு ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் நார்மலாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகு எடுத்துக்கலாம் காரத்துக்கு. உடச்சக்கல்ல ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லைங்க, அது ஆல்ரெடி வறுத்தது தானே, அதனால் லைட்டாக ஹீட் ஏறினா போதும். அதுக்கப்புறம் நல்லா அந்த சூடு போகிற அளவுக்கு காய ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஏன்னா இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற அரிசி மாவு கஞ்சி, அது அவங்களுக்கு வந்து ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிண்ணத்தை பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாவு எடுத்துக்கிறேன். இதை வந்து அடுப்பு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா கரைச்சிடுங்க, கட்டி கட்டி இல்லாமல். அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சமாக ஒரு கொஞ்சமாக சால்ட்டு, தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு உப்பு சேர்க்காம கொடுக்கறது இன்னும் நல்லது தாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கா கொதி வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள் கஞ்சி. அவங்களுக்கு நல்லா தண்ணி பதத்தில் எடுத்துக்கோங்க. முதல் முதல் கொடுக்கும்போது கஞ்சி ரொம்ப தண்ணி மாதிரியே கொடுத்தா தான் ரொம்ப நல்லது. என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.